இனிமையான குழந்தைகளே, சங்கமயுகத்தில்தான் நீங்கள் ஆத்ம அபிமானியாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. சத்யுகத்திலோ அல்லது கலியுகத்திலோ இந்த முயற்சி நடப்பதில்லை. கேள்வி: ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெயர் அவருடைய தாய் தந்தையரை விட அதிகம் புகழ் பெற்றதாக இருக்கிறது. ஏன்? பதில்: ஏனென்றால் ஸ்ரீகிருஷ்ணருக்கு முன் யாருடைய பிறப்பானாலும் அது யோக பலத்தின் மூலம் நடப்பதில்லை. கிருஷ்ணருடைய தாய் தந்தையர் ஒன்றும் யோக பலத்தின் மூலம் பிறவி எடுக்கவில்லை. 2. முழுமையாக கர்மாதீத் நிலையை அடைபவர்கள் ராதை கிருஷ்ணர் மட்டுமே. அவர்கள்தான் சத்கதியை அடைகிறார்கள். எப்போது அனைத்து பாவாத்மாக்களின் இவ்வுலக வாழ்வு முடிந்து விடுகின்றனவோ அப்போதுதான் தூய்மையான புதிய உலகத்தில் ஸ்ரீகிருஷ்ணருடைய பிறவி நடக்கிறது. அதைத்தான் வைகுண்டம் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாம் சங்கமயுகத்தில் ஸ்ரீகிருஷ்ணருடைய ஆத்மா அனைவரிலும் அதிக முயற்சி செய்துள்ளது. ஆகையினால் அவருடைய பெயர் புகழ்பெற்றுள்ளது. தாரணைக்கான முக்கிய சாரம். 1. புத்தியை தூய்மையாக்குவதற்காக நினைவு யாத்திரையில் மூழ்கியிருக்க வேண்டும். கர்மம் செய்து கொண்டே கூட ஒரு பிரியதர்ஷனுடைய நினைவு இருந்தால் விகர்மங்களை வென்றவர்களாக ஆக முடியும். 2. இந்த சிறிய யுகத்தில் மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். நல்ல கர்மங்களின்படி நல்ல சம்ஸ்காரங்களை தாரணை செய்து நல்ல உயர்ந்த குலத்திற்குச் செல்ல வேண்டும். வரதானம்: தன்னுடைய ஆன்மீக விளக்குகள் மூலம் வாயு மண்டலத்தை மாற்றுவதற்கான சேவை செய்யக்கூடிய சகஜ வெற்றிமூர்த்தி ஆகுக. எவ்வாறு சாகார உலகத்தில் எந்த நிறத்தின் விளக்கை ஒளிரச் செய்கின்றீர்களோ அதே சூழ்நிலை உருவாகிவிடுகிறது. ஒருவேளை பச்சை விளக்கை ஒளிரச் செய்தால் நாலாபுறங்களிலும் அதே பிரகாசம் பரவுகிறது. சிவப்பு விளக்கை ஒளிரச் செய்தால் நினைவிற்கான வாயு மண்டலம் உருவாகிவிடுகிறது. ஸ்தூல விளக்கால் வாயு மண்டலத்தை பரிவர்த்தனை செய்ய முடிகிறது. கலங்கரை விளக்காகிய நீங்கள் கூட தூய்மையின் ஒளி மற்றும் சுகத்தினுடைய ஒளி மூலம் வாயு மண்டலத்தை மாற்றக்கூடிய சேவை செய்தீர்கள் என்றால் வெற்றி மூர்த்தி ஆகிவிடுவீர்கள். ஸ்தூல விளக்கை கண்கள் மூலம் பார்க்கின்றார்கள். ஆன்மீக ஒளியை அனுபவத்தின் மூலம் அறிந்து கொள்வார்கள். சுலோகன்: வீணான விஷயங்களில் சமயம் மற்றும் சங்கல்பத்தை இழப்பது இது கூட தூய்மையற்ற தன்மையாகும்.